New Year's Day is every man's birthday. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய பிறந்த நாள் மாதிரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த New Year. பழைய வருஷத்தினுடைய ஏமாற்றங்கள், ஏக்கங்கள், தோல்விகள் இது எல்லாம் முடிஞ்சு போய் இந்த புது வருஷத்துல புதிய முயற்சிகளும் வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் வரப்போகுது, தொடங்க போகுது அப்படிங்கிற இந்த நாளை உலகமே கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த நாளை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்கள். உலகத்தின் பல பகுதிகளில் இந்த புது வருஷத்தை பற்றி இருக்கக்கூடிய வித்தியாசமான நம்பிக்கைகள், இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த நம்ம கொண்டாடுற New Year Gregorian calendar படி கொண்டாடுறோம், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த கிரெகோரியன் கேலண்டர் இனிஷியலா பத்து மாதங்கள் கொண்டதா தான் இருந்துச்சு. அதுல ஜனவரி மாசம் இல்ல. அதுக்கப்புறம் வரலாற்றுல பின்னாட்கள்ல தான் இந்த ஜனவரி மாசம் சேர்க்கப்பட்டுச்சு. ரோமன் எம்பரர் ஜூலியஸ் சீசரால தான் இந்த ஜனவரி மாதம் சேர்க்கப்பட்டுச்சு. இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது ரோமன் காடோட ஜேனஸ் அப்படிங்கிற ஒரு கடவுளுடைய பெயரால தான் இந்த ஜனவரி மாதம் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த ரோமன் காட் அந்த ஜேனஸ் வந்து இரண்டு முகங்கள், ஒரு லுக்கிங் ஃபார்வர்ட்ஸ் அண்ட் பேக்வர்ட்ஸ் அப்படின்னு இரண்டு முகங்கள் கொண்டது, முன்னோக்கியும் பின்னோக்கியும் போய் பின்னோக்கியும் பார்க்கக்கூடிய இரண்டு முகங்கள் கொண்ட இந்த கடவுள் வந்து is a god of opening beginnings and endings, அப்புறம் காட் ஆஃப் டோர்ஸ் அப்படிங்கிற இந்த கடவுளுடைய பெயரால தான் இந்த ஜனவரி மாசம் குறிக்கப்படுது. அதனாலதான் இந்த ஜனவரி மாசம் தொடக்கங்களுக்கான ஒரு பழசு முடிஞ்சு புதுசா புதிய தொடக்கங்களுக்கான ஒரு மாதமாக நியூ இயரா இந்த ஜனவரி கொண்டாடப்படுது. உலகம் முழுக்க New Year கொண்டாடினாலும் இந்த உலகத்துல முதல் முதல்ல New Year அப்படிங்கிற அந்த நாள் பிறக்கிற இடம் வந்து kiribati, சென்ட்ரல் பசிபிக்ல இருக்கக்கூடிய kiribati அப்படிங்கிற ஐலாண்ட்ல தான் முத முதல்ல இந்த New Year அப்படிங்கிறது பிறக்குது. அது அது போக கடைசியா அந்த உலகத்துல கடைசியாக New Year, அதாவது மற்ற நாடுகள்லாம் முடிஞ்சு கடைசியா New Year அப்படிங்கிற அந்த டேட்டா டே ஸ்டார்ட் ஆகிறது வந்து அமெரிக்காவுடைய சதர்ன் ஹெமிஸ்பியர்ல, அதாவது சதர்ன் மோஸ்ட் பார்ட்டாக இருக்கக்கூடிய samoa அப்படிங்கிற இடத்துலதான் இந்த New Year அந்த பொழுது வந்து New Year பொழுது கடைசியாக அங்கதான் பிறக்குது. இந்த New Year அப்படிங்கிறது ஒரு புதிய புதிய தொடக்கம் அப்படின்னு வரும்போது நமக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகள்ல பல நம்பிக்கைகள் இருக்கு. அந்த வகையில ஸ்பெயின்ல ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு, அந்த New Year eve அன்னைக்கு, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு நைட்டு பன்னெண்டு கிரேப் சாப்பிடணும். அதாவது அந்த வரப்போற வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒண்ணு அப்படிங்கிற கணக்குல பன்னெண்டு கிரேப் சாப்பிட்டா அந்த வருஷம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸையும் ஒரு லக்கையும் கொண்டு வரும் அப்படிங்கிறது ஸ்பானியர்ஸ் உடைய நம்பிக்கை.
அதே மாதிரி யூஎஸ்ல New Year அன்னைக்கு blackeyedpeas, அதாவது நம்ம காராமணி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த காராமணியை சாப்பிடுறது அவங்களுக்கு வந்து வரப்போற வருஷத்துல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு நல்ல விஷயங்களையும் ஒரு பாசிட்டிவிட்டியும் கொண்டு வரும் அப்படிங்கிறது யூஎஸ் மக்களுடைய ஒரு நம்பிக்கை. இந்த New Year பத்தி டென்மார்க்ல இருக்கக்கூடிய ஒரு ட்ரெடிஷன் என்ன அப்படின்னா, அந்த New Year அன்னைக்கு, அந்த New Year முதல் நாள் நைட்டு அவங்க யூஸ் பண்ணாத பிளேட்ஸை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைய வீட்டு வாசல்ல உடைச்சு போடுறாங்க. இந்த எவ்வளவு ஒருத்தர் வீட்டு வாசல்ல எவ்வளவு பிளேட்ஸ் உடைஞ்சு கிடக்குதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான பிளேட்ஸ் உடைஞ்சு கிடக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த புது வருஷம் லக்கியா இருக்கும் அப்படிங்கிறது இந்த டென்மார்க் மக்களுடைய ஒரு நம்பிக்கையாகவும் அது ஒரு அவங்களுக்கு ஒரு ட்ரெடிஷனாகவும் இருந்துட்டு வருது. கிரீஸ்லயும் ஸ்காட்லாண்ட்லயும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, அந்த புது வருஷத்தன்னைக்கு அவங்க வீட்டுக்கு யார் யார் முத யார் முதல்ல வர்றாங்களோ, இந்த ஃபர்ஸ்ட் விசிட்டர், இந்த New Year அன்னைக்கு அவங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் விசிட்டர் தான் அவங்களுடைய அந்த புது வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத தீர்மானிக்கும் அப்படிங்கிறது இந்த கிரீஸ் மற்றும் ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடிய மக்களோட ஒரு நம்பிக்கையா இருக்கு. எப்படி New Year-க்கு பாசிட்டிவான சில விஷயங்கள் இருக்கும், அதே மாதிரி New Year அன்னைக்கு நெகட்டிவா கன்சிடர் பண்ணக்கூடிய சில விஷயங்களும் இருக்கு. யூஎஸ் பொறுத்த வரைக்கும் New Year அன்னைக்கு lobster, அதாவது அந்த நண்டு அப்புறம் சிக்கன், இது ரெண்டையும் New Year அன்னைக்கு சாப்பிடுறதா அவங்க ஒரு பேட் லக்கா கன்சிடர் பண்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த நண்டு, இந்த lobster அப்படிங்கிற அந்த நண்டு வந்து பின்னோக்கி நகரும். அது மட்டும் இல்லாம அந்த சிக்கன் வந்து அந்த கோழி கிறுக்கிறது அப்படிங்கிறது பின்னோக்கி கிறுக்கும் அப்படிங்கிறது, அது ரெண்டையும் ஒரு நெகட்டிவிட்டியா பாக்குறாங்க. அதனால அந்த New Year அன்னைக்கு இந்த விஷயங்களை, இந்த இந்த பதார்த்தங்களை சாப்பிடுறது ஒரு நெகட்டிவிட்டியாகவும் ஒரு பின்னோக்கி அவங்களை கொண்டு போகும், ஒரு டவுன்ஃபாலா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த lobster மற்றும் சிக்கனை வந்து அன்னைக்கு அந்த ஃபுட்டை வந்து அன்னைக்கு New Year டே அன்னைக்கு அமெரிக்கன்ஸ் அவாய்ட் பண்றாங்க. Anyways, tomorrow is the first blank page of a three hundred sixty-five page book. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு பக்கம் உள்ள புக்ல நமக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கும் தெரியாது. பட் அந்த புக்கை வந்து நம்மளுடைய சந்தோஷங்களால, நம்மளுடைய வெற்றிகளால நிச்சயமா நிரப்ப முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த புத்தகத்தை நாம தொடங்குவோம். இந்த New Year பத்தி பேசும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சேயிங் ஞாபகம் வருது. You don't have to be great to start, but you have to start to be great. நீங்க ஒரு சிறந்தவனா இருக்கணும், ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு நீங்க சிறந்தவனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா நீங்க சிறந்தவன் ஆகணும்னா நீங்க தொடங்கணும். நாம அதே மாதிரி இந்த வருஷத்தை தொடங்குவோம். நம்மளுடைய வெற்றிகள் அந்த வருஷம் முழுக்க நமக்கு வெற்றிகள் வெற்றி நிறைஞ்சதாகவும் சந்தோஷங்கள் நிறைஞ்சதாகவும் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இந்த வருஷத்தை தொடங்குவோம். So wish you all a very happy, prosperous and successful new year. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த வருஷம் நம்முடைய தடம் பதிந்ததாக இருக்கட்டும். தடம் பதிப்போம்.